வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னா Grand i ten ஒன்று வந்திருக்கு நம்மகிட்ட. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இது புஷ் பட்டன் ஸ்டார்ட் வரும். A C, power steering, power window, alloy wheel, central lock எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. நாலு நியூ பிராண்ட் டயரோட அலாய் வீல் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துரும் வாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் கேட்டுலாங்க. ஆயில் பாருங்க, ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாரு. ரேஸ் பண்ணா அந்த புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கிளீனா கிளீனா இருக்குங்க வண்டி. இன்ஜின் பாருங்க, ஆடுறதே தெரியல, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருந்திருக்கு. ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. இன்ஜின் எல்லாம் ஃபுல்லா காமிப்போம். எக்ஸைட் பேட்டரி போட்டிருக்காங்க. இந்த ஹீட்டா இருக்கிறதுனால இருங்க திறந்து காமிச்சிடலாம். ஆ ரேஸ் பண்ண சர்க்குலேஷனோட பாருங்க, கரெக்டா இருக்கு. பேட்டரிலாம் எக்ஸைட் பேட்டரி போட்டிருக்காரு. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. லோ மைலேஜ் தாங்க ஓடி இருக்கு. லோ மைலேஜ்ல பெட்ரோல் வண்டி தர யாருன்னா இருந்தாங்க இந்த வண்டி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டி பாருங்க, அந்த இன்ஜின் எல்லாம் கூட பாருங்க எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. இன்ஜின் ஆடிட்டு தான் இருக்கு, அந்த நாய்ஸ் கூட கேட்கல பாருங்க. அவ்வளோ ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையே உண்மையிலேயே நல்ல குவாலிட்டியா வந்திருக்குங்க வண்டி. இந்த வண்டி உண்மையாக மிஸ் பண்ணிடாதீங்க. கிராண்ட் ஐ டென்னுங்க, ஹுண்டாய் Grand i ten petrol வண்டி. டயர்லாம் பாருங்க, ஃபுல் பட்டன் இருக்குங்க. அலாய் வீல் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இன்டீரியர் அவுட்லாம் செக் பண்ணிடலாம். டோர் ஏர் பேக் வந்துடும், வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துடும். ஐம்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும். பாருங்க, அந்த புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. இதில் அந்த வண்டியில் கீழே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இது வந்து புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் தாங்க இந்த வண்டி. வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக வந்திருக்கு. கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்போம், தெளிவாக கொடுப்போம். இன்டீரியர்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. ஓனர் மட்டும் தாங்க ரெண்டு ஓனர், மற்றபடி நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதான் வந்தது வண்டி. சரி உடனே வீடியோ பண்ணலான்னு பண்ணிருக்கோம். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க, டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. வண்டி தரமாக வந்திருக்குங்க. இந்த ரெஸ்ட்டு ஃபார்ம் அந்த அதெல்லாம் கிடையாது. அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த ரெஸ்ட்டு துரு பிடிக்கிறது அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஃபேன்சி நம்பரோட ஒரு விஐபி யூஸ் பண்ண வண்டி தாங்க இது. கிராண்ட் ஐ டென்ல அஸ்டா மாடல் இது. ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் தான் வந்துருங்க. அதில் இப்படி பாருங்க எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. டாப்பெல்லாம் கூட பாருங்க.
நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி உண்மையிலேயே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏசி பாருங்க, இங்கே கூட வந்துடும். இதில் கிராண்ட் ஐ டென்னில் ஒன் பாயிண்ட் டூங்க இது இன்ஜினு. நாலு நியூ பிராண்ட் டயருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. லோ மைலேஜ் வண்டி ஓடணும்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். வண்டியோட ஃபுல் வியூ காமிச்சிரு பாருங்க. டிஎன் பதினொன்று எல் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு ஒரு ஃபேன்சி நம்பரோட வந்துருங்க இந்த வண்டி. பாருங்க வண்டியினுடைய ஃபுல் வியூ. நிறைய கஸ்டமர் போட்டோ கேட்குறீங்க. இந்த டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டு, அடிப்பட்ட வண்டி, இந்த சேஸ் போன வண்டி, அது மாதிரிலாம் நம்ம கொடுக்குறது இல்லைங்க. கொடுத்தா ஆயிரம் கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் தொடர்ந்து ரெண்டாயிரம் வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. தரமாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி உண்மையிலே மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸுக்கு வந்திருக்க வண்டி. நாலு நியூ பிராண்ட் டயரோட இருக்க வண்டி. எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். டயர்லாம் கூட பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. நாலு அலாய்வில் வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டியாக தான் இருக்க வண்டி. இந்த வண்டி உண்மையிலே மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, வண்டியினுடைய டீட்டெயில் மறுபடியும் சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, alloy wheel, central lock, push button ஸ்டார்ட்டுங்க. இது எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டிங்க இது. கிராண்ட் ஐ டென்ல பெட்ரோல் வண்டி ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் வந்துடும். இதுல கஸ்டமர் வந்து நாலு லட்ச ரூபா கேட்கறாரு. நேரில் வாங்க. ஒரு மூணு எண்பது, ஒரு மூணு எழுபத்தஞ்சு வெரி, ஒரு மூணு எழுபது கூட வெரி ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.